எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அன்புமணி அவர்களை செயல் தலைவர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுடைய தலைமையில இயங்குற பாமகல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்புக்கு ஐயா அவர்கள் சொல்லிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்கள் கட்சியோடைய விஷயத்துக்கு எதிராக வந்து செயல்படுறாரு, கட்சியோட நிறுவனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக செயல்படுறாரு, அன்புமணி அவர்களுடைய குடும்பமே வந்து கட்சியில வந்து இன்வால்வ் ஆகி இருக்கிறாங்க, அதே போல அன்புமணியாருடைய பிள்ளைகள் வரைக்குமே வந்து கட்சியில ஈடுபாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க, அதனால இதையெல்லாம் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை தாண்டி பதினாறு குற்றச்சாட்டுகள் வந்து அன்புமணி அவர்களுக்கு மேல வந்து பொதுக்குழு கூட்டம் வாயிலாக சொல்லணும், அதற்காக எந்த ஒரு பதிலுமே வந்து அன்புமணி அவர்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை காரணங்களை வந்து பண்ண சொன்னாரு. அதுல மிக முக்கியமான வந்து பண்ண காரணம் என்ன அப்படின்னா, கடந்த மூன்று மாசமா சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, அன்புமணி அவர்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் வந்து கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகுறாங்க, அதை ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களே வந்து பண்ண சொன்னாங்க. நேரடியா வந்து தன்னுடைய மருமகளையே வந்து குற்றம் சாட்டி பல விமர்சனங்களையும் வந்து வச்சாங்க, அதாவது சௌமியா அன்புமணி அவர்கள் மீது. இப்படி இருந்த ஒரு சூழல்ல திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை வந்து இன்னும் வெகு சில நாட்கள்ல வந்து நடக்க போகுது. என்ன அப்படின்னா, வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா, பூம்புகார்ல வந்து மகளிர் மாநாடுன்னு வந்து ஒண்ணு நடத்துனாங்க. அது மாநாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தப்பட்டது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களை முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. காந்திமதி அவர்களும் வந்து சில பேச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மேக்சிமம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காந்திமதி யார் அப்படின்னா ராமதாஸ் அவருடைய பெரிய மகளாக இருக்கிறவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கட்சியோடைய அனைத்து விஷயத்துக்குள்ளேயும் வராங்க, புரியுதுங்களா? மெல்லமா வந்து போனா பொதுக்குழு கூட்டத்துக்கு வராங்க. அப்புறம் வந்து தைலாபுரத்தில் நடக்கிற கூட்டங்களுக்கு வந்து தானாவே முன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க முன் வந்து கலந்துக்கிறாங்களா, இல்ல ஐயா அவர்கள் வந்து பண்ண சொல்லி வந்து கலந்துக்கிறாங்களா, இல்ல ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள் வந்து பண்ண சொல்லி கலந்துக்கிறாங்கன்றதெல்லாம் நாம வந்து பேச வேண்டியதில்லை. ஆனா கலந்துக்கிறாங்கன்றது உண்மை. அப்படி இருந்த ஒரு சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதினேழாம் தேதி வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து போடப்பட்டது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி அவர்களுடைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதோட சேர்த்து இரண்டு மூன்று நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களுக்கு அந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க தெரியுமா, அதுல குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்க எடுக்கிற முடிவு தான் கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா முடிவாக இருக்குது. அதுல பொதுக்குழு கூட்டத்தோடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கப்படுறாங்க. புரியலையே. அன்புமணி அவர்கள் குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள இன்வால்வ் ஆகிறார் அப்படின்னு இவரே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வராரு. ஒண்ணுமே புரியலையே. அதுக்குத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம். இந்த இடத்துல நம்ம மாத்தி பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, மருமகள் உடைச்சாதான் பொன் குடம், மக உடைச்சா அது மண் குடம். புரியுதுங்களா? இங்க மருமக தான் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது, மகள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். மகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினருடைய தலைவர் பதவியை கொடுக்கலாம். அதையெல்லாம் தாண்டி இன்னும் ஓரிரு நாட்கள்ல எந்த செயல் தலைவர் பதவியை அன்புமணி அவர்கள் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கிறோம் அப்படின்னு இவரா அறிவிச்சுக்கிட்டாரு, இவரா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து விடுவிச்சுட்டாருன்னு வச்சுங்க. அந்த பதவியை ஒண்ணுமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாசத்துக்குள்ள ஐயா தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த காந்திமதி அவர்களுக்கு வந்து கொடுக்க போறதா வந்து செய்திகள் வந்து உலாயிட்டு இருக்கு. நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இருபத்தோரு உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி வந்து செத்தாங்க. பல லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வாங்கினாங்க. பல லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழக்குக்காக வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா இழந்தாங்க, உங்ககிட்ட கொடுத்தாங்க, என்னென்னவோ வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அத்தனை வன்னியர்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இருபத்தோரு உயிர்கள் இருந்து ஏதாவது ஒரு குடும்பத்துல இருந்து எவனாவது வந்து பாருங்க ஒரு கவுன்சிலர் இருக்கிறானா, எவனாவது வந்து பாருங்க சொல்றபடி ஒரு எம்எல்ஏ வந்து பாருங்க ஆகியிருக்கானா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த இருபத்தி ஒரு குடும்பங்களுடைய அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை வச்சு தானே ஐயா ஐயா ஐயான்னு வந்து பாருங்க நான் தான் நான் தான் நான் தான் நான் தானே தினசரி வந்து பாருங்க சொல்லிட்டு இருக்கீங்களே. அந்த இருபத்தி ஓரு குடும்பங்கள்ல இருந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், எத்தனை பேருக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க? எத்தனை உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கு அந்த இருபத்தி ஒரு குடும்பத்துல? பல லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி வந்து வழக்கு வாங்கினானே, அவங்களுடைய விஷயம் எல்லாம் அவெல்லாம் சொத்தை வித்தை வந்து பார்த்தீங்கன்னா சோத்தை சுகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழந்து ஐயா தான் எல்லாமே, ஐயா தான் உணர்வே அப்படின்னு வந்தானே. ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டத்துல பொதுக்குழு உறுப்பினர்ல வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் பதவி கொடுக்க மாட்டீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர் பதவியெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? நேரடியா பேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி பதவியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெரிய மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செயல் தலைவர் பதவி கொடுப்பீங்க, பொதுக்குழு உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுப்பீங்க, எல்லாமே கொடுப்பீங்க. அதை எவனும் கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? அது யாருமே கேட்கக்கூடாது. தன்னுடைய மகனே கேட்டாலும் மகன் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் குற்றச்சாட்டுகள். நான் கேட்கிறேன், இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அன்புமணி அவர்களை கொண்டுட்டு வந்தீங்க, வேண்டா வெறுப்பா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ளாம விட்டா கூட இந்த இருபது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்லமாக அன்புமணி அவர்கள் வந்து அந்த சமூகத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்து திணிச்சதை வந்து பார்த்தீங்கன்னா யாரு? நீங்க தான். இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா திணிச்ச பின்னாடி ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக இன்னைக்கு வந்து அன்புமணி அவர்களை நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, புரியுதுங்களா? குறிப்பா தலைவர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்த பின்னாடி இன்னும் அதிகப்படியாக வந்து வன்னியர்கள் வந்து அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. தன்னுடைய மகனுடைய வளர்ச்சியை பார்த்து இவருக்கு பொறுக்க முடியல. ஐயோ எப்படி இது, அவனே வந்து பண்ண எல்லா கண்ட்ரோலையும் எடுத்துக்கிறான், அவன் குடும்பமே வந்து பண்ண எல்லா கண்ட்ரோலுமே எடுத்துக்குது, அதெல்லாம் முடியாது, என் பேரனை கொண்டுட்டு வருவேன், என் மகளை கொண்டுட்டு வருவேன் அப்படின்னு பண்றது எந்த விதத்துல நியாயம்? உங்களை எப்படி வந்து பண்ண இந்த சமூகம் வந்து பண்ண நம்போம்? உங்க பின்னாடி வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறான், அவன் என்ன வந்து பண்ண உட்காந்துக்கிட்டு செயின் ஜாக் போட்டுட்டு இருப்பான், புரியுதுங்களா? ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் செயின் ஜாக் இனிமே போடணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் நேரடியா சொல்றேன், எந்த அவசியமும் கிடையாது. என்ன நீங்க மகனை கொண்டுட்டு வந்தீங்க, தப்புன்னு வந்து பண்ண சொன்னீங்க, வன்னியர்கள் நாங்க ஏத்துக்கணும். நாளைக்கு மகளை வந்து பண்ண கொண்டுட்டு வருவீங்க, அதையும் நாங்க ஏத்துக்கணுமா? நாங்கன்னா முட்டாளா? அதையெல்லாம் தாண்டி காந்திமதி அவர்கள் வந்து பண்ண கட்சிக்காக என்ன உழைச்சாரு, எத்தனை போராட்டங்களுக்கு வந்து பண்ண போயிருக்கிறாரு, எத்தனை போரா எத்தனை போராட்டங்களுக்கு முன்ன வந்து பண்ண முன்மாதிரியா இருந்திருக்கிறாங்க, எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள்ல முன்னாடி இருந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க சொல்லுங்களேன். இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடந்திருக்கும், இல்ல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து தேர்தல் பணி நடந்திருக்குல்ல, அதற்கெல்லாம் காந்திமதி அவர்களுடைய பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காகவும் கட்சிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு சொல்லுங்க, காட்டுங்க. எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், ராமதாஸ் அவருடைய மகள், ராமதாஸ் அவருடைய ஒரே மகள், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்க வந்து ஏத்துக்கணும். என்ன இது? என்னது? எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவீங்க, நீங்க பண்றத போல எவனும் கேட்கக்கூடாது, புரியுதுங்களா? நீங்க பண்ற வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தப்பான ஒரு விஷயத்தை வச்சுக்கிறது, அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த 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 வேலையை பூரா பண்ணுவீங்க. இது எவனுமே கேட்கக்கூடாது. வன்னியர்களுக்கு மானம் ரோசம் சூடு சோறம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏங்கய்யா அதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்டுறவே கூடாது. எவனாவது கேட்டா அப்படியே வந்து பண்ண பொத்துக்கிட்டு வந்து பண்ண இவர் கோவம் வந்துடும், இவர் தரப்புல இருக்கணும் பொத்துக்கிட்டு கோவம் வந்துடும். வன்னியர்கள்லாம் வந்து பண்ண இங்க வந்து மானம் கெட்டு போயிருக்கிறானா, வன்னியர்கள்லாம் வந்து பண்ண ரோசம் கெட்டு போயிருக்கிறானா, நீங்க பண்ற எல்லா வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு போறதுக்கு நான் கேட்கறேன். நானு காந்திமதி அவர்கள் என்ன விஷயத்தை அந்த சமூகத்துக்காக வந்து பண்ண செஞ்சிருக்கிறாங்க நான் கேட்கறேன். நானு என்னத்தை வந்து பண்ண செஞ்சிருக்கிறாரு? என்னது இதெல்லாம்? வன்னியர்கள் வந்து பண்ண முழு மனதோட அந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ண எதிர்க்கணும், புரியுதுங்களா? நான் வெளிப்படையா சொல்றேன். நான் இவர் மாட்டு இஷ்டத்துக்கும் பண்ணுவாரு, இவர் மாட்டு இஷ்டத்துக்கு வந்து பண்ண செய்வாரு. இதெல்லாம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஐம்பது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஏமாத்தி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை கழுத்துமா வந்து நிக்கிறார். எப்படி ஐம்பது வருஷம் வந்து கழிச்சு வந்து கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கேட்கக்கூடாதான், தனிப்பட்ட வாழ்க்கையா வன்னியர்களும் கூட கேட்கக்கூடாதான். வன்னியர்களை ஊமை சனங்கள் ஊமை சனங்கள் ஊமை ஜனங்கள் சொல்லிக்கிட்டு ஊமை ஜனங்களுடைய தலையில வந்து பார்த்தீங்கன்னா முளைக்காரிச்ச பெரிய வந்து பண்ண உத்தமர் தான் வந்து பண்ண பெரியவர். எத்தனை ஆண்டுகால் தான் வந்து பண்ண நாங்கெல்லாம் பொறுத்துட்டு இருக்கிறது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. சாதாரணமாக கொண்டுட்டு வந்து பண்ணா மகளுக்கு வந்து பண்ண பொதுக்குழு உறுப்பினர், அடுத்தது வந்து பண்ண செயல் தலைவர், அடுத்தது வந்து பண்ண தலைவர். என்னது இது? எவன் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் நீத்து, எவன் ஜெயிலுக்கு போய், எவன் வந்து பண்ண செலவு பண்ணி, எவன் வந்து பண்ணா ராப்பகலா வந்து பண்ணா கட்சி கொடியை நட்டு அங்கங்க ஊர்ல இருக்கிற மற்ற கட்சியோட வந்து பண்ண சண்டை போட்டு அவன் கட்சியை வளர்ப்பானா? இவர் மாட்டு வந்து பண்ண கூட்டிட்டு வந்து என்னுடைய மகள் இவங்க தான் வந்து பண்ண பொதுக்குழு உறுப்பினர், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாளைய செயல் தலைவர் அப்படின்னு இவர் அறிவிப்பாரா? நாங்க பூரா ஏத்துக்கிட்டு வந்து போனா பின்னாடி வரணுமா?
என்னது இது? வன்னியர்கள் இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட நிற்க மாட்டார்கள். புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை இருந்தா இந்த விஷயத்தெல்லாம் எதிர்க்கணும். புரியுதுங்களா? இருபது ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து சமூகத்துடைய அடுத்த கட்ட தலைவராக காட்டுனீங்க. எங்களுக்கு பல விஷயங்கள் இருந்துச்சு. அன்புமணி அவர்களை எப்படி நீங்க ஏத்துக்கிட்டீங்க, குடும்ப வாரிசா இருக்கிறாரு அப்படின்னு போற ஓரம் பூரா வந்து பாத்தீங்கன்னா எங்களை கேள்வி கேட்டான். கேள்வி கேட்டாங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா நாங்க சண்டை போட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி இதை பண்ணியிருக்கிறார், அதை பண்ணியிருக்காரு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்திருக்காரு, இந்த மக்களுக்காக இதை செஞ்சிருக்கிறாரு, பல தொலைநோக்கு பார்வை இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கோம். அவராது அதை பண்ணியிருக்கிறாரு. இப்படி வன்னியர்களுடைய மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இப்படி மாத்தி விட்டுவிட்டு திடீர்னு காந்திமதியை கொண்டுட்டு வருவாருன்றதுலாம் என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா அரசியல்? மானங்கட்டு போய் நிக்கிறோமா நாங்கெல்லாம் வன்னியர்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா அவர்களே, நாங்க வெளிப்படையா சொல்றோம், புரியுதுங்களா இல்லையா? உங்களை இனிமேல நம்பணும் அப்படின்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? அப்படிதான் நாங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இருபத்தோரு குடும்பங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன விஷயத்தை பண்ணியிருக்கீங்க? ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு வந்து போற ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு அட்லீஸ்ட் ஒரு கவர்மெண்ட் ஜாப், அதை வச்சுதானே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாழ்ந்திருக்கீங்க. அதை வச்சுதானே வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுக்காக நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தம்பட்டை அடிச்சுக்கிறீங்க. அந்த குடும்பங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றும் செய்யல. ஆனா பெத்த மகளுக்காக கட்சியை ரெண்டா உடைக்கிறீங்க. பெத்த மகனை வந்து பாத்தீங்கன்னா கட்சியை விட்டு வந்து பாத்தீங்கன்னா நீக்கிறீங்க. மருமக வந்தா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை பண்ணி கட்சியை ரெண்டா உடைச்சி அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெத்த மகளுக்காக உட்காந்துக்கிட்டு செயல் தலைவர் பதவியை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறீங்க. கேட்டா நாங்க குடும்ப அரசியல் பண்ணல, நான் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா உத்தமர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்க. உங்களுக்காக இதே ஐயா அவருடைய ஒவ்வொரு வீடியோக்களாக எவனா தப்பா பேசினா விமல் ஒருவன் உட்காந்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காட்டு கத்து கத்தி இருக்கிறான். அவனுங்களோட வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில சண்டை போட்டிருக்கிறான். வேல்முருகன் ஒரு போது வந்து ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் அதே போல காடு வெட்டியாரும் தப்பா பேசும்போது அதற்காக வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து குரல் கொடுத்த விமல், புரியுதுங்களா? அதற்காக என்னென்ன வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் அனுபவிச்சுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்படி உங்களுக்காக ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்துல இருக்கும்போது நீங்க சாதாரணமா கூட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா மகளை வந்து பாத்தீங்கன்னா உட்கார வைக்கிறீங்க. இதை நாங்க ஏத்துக்கணுமா? உங்ககிட்ட பொறுப்பு வாங்கிட்டு இருக்கிறவங்க வேணா வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா போடலாம், புரியுதுங்களா? ஓட்டு போற வன்னியர்கள்லாம் ஜால்ரா பண்ண எந்த அவசியமும் கிடையாது, புரியுதுங்களா? உங்களால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த வாழ்வும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வரல, புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சொல்லல, இனிமேல் ஐயா உங்களை நம்பணும் அப்படின்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் காட்டிட்டீங்க, புரியுதுங்களா? அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை காட்டிட்டீங்க. அந்த பிம்பத்தை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போகிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். இனிமேல் நீங்க என்ன உருட்டுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் கண்டுக்காம வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போறதை எங்களுடைய மிக பிரதான ஒரு வேலையாக வச்சுக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே நாம் சொல்லிக்கிறோம், புரியுதுங்களா? அதே போல சமூக வலைதளங்கள் இந்த விஷயத்தை கேள்வி கேளுங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளை வந்து கொண்டுட்டு வரலாம்? அவர் தான் எல்லாமேவா? ஆ குடும்பத்துக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருப்பாரா? வன்னியர்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரா? இருபத்தோரு உயிர்களுடைய குடும்பங்களெல்லாம் கொடுக்க மாட்டாரா?
ஏன் அவங்களுக்கெல்லாம் ஆளுமை தன்மை கிடையாதா? நான் கேட்கறேன் நானு இப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் கேள்வியை எழுப்பணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.